நல்லா நமக்கு தெரியும், நகோமி நகோமி குடும்பத்தார்லாம் என்ன பண்றாங்க, ஆண்டவர் ஆசீர்வதித்த தேசத்தை விட்டுட்டு மோவா பஞ்ச காலத்துல மோவாப் தேசத்துக்கு அங்கே போயிடுறாங்க. அங்கே பல நெருக்கங்களை சந்திக்கிறாங்க. அப்போ ரூத் ஓர்பால் தங்களுடைய கணவர்களை இழந்து போறாங்க. நகோமி ஓர்பாலையும் ரூத்தையும் பார்த்து, இனி ஒரு பிள்ளையை பெற்று உங்களுக்கு மணமகனாக கொடுப்பதற்கு எனக்கு பலன் இல்லை, அது சாத்தியமும் இல்லை, ஆகையினால நீங்க உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போங்கன்னும் போது ஓர்பால் என்ன பண்ணிட்டா, கொடுத்துட்டு போயிட்டா. ஆனா ரூத் நான் உங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லி நகோமியை விடாமல் பற்றி கொண்டாள். நகோமியுடைய சிந்தனை எல்லாம் ரூத்து சுகமாய் வாழணும், சௌக்கியமா வாழணும், இதுதான் நெடுநாளா அவ யோசித்து கொண்டே இருக்கிறா. அப்ப ஒரு நேரம் வருது, ரூத்துக்கு போவாச திருமணம் பண்ணி வச்சா இவ நல்லா இருப்பாளே, அதனால தான் அவங்க சொல்றாங்க, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ என்று சொல்லி இன்று ராத்திரி நீ போவாசிடத்துல போ. பாருங்க, நகோமி ஒரு மனிதனை பார்ப்பதற்கு என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அனுப்புறா பாருங்க. சொன்னா குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரங்களை உடுத்துக்கொண்டு களத்திற்கு போ. அடுத்தது அவன் கால்களில் இருக்கிற போர்வையை எடுத்து அவன் காலு கிட்ட போய் படுத்துக்கோ. அஞ்சு காரியங்களை அவ சொல்றான். தன் மாமியாகிய நகோமி என்னென்னலாம் சொன்னாலும் அதையெல்லாம் என்ன பண்றா, செய்யறான். போவாஸ் கேட்கிறாரு, என்னம்மா அப்படின்னு விசாரிக்கும் பொழுது தன்னுடைய மாமியாகிய நகோமி சொன்ன எல்லா காரியத்தையும் விவரித்து சொல்றான். இந்த போவாஸ் சும்மா விட்டுருல, அவ வந்த பிற்பாடு அவளை விசாரித்து அவளை ஆசீர்வதித்து, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். அல்லேலூயா. ரூத்து ஆமீன் வாக்கு கொடுத்தால, நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன் என் மாமின்னு சொல்லிட்டு மாமி சொன்னதெல்லாம் இவ செஞ்சுட்டான். செஞ்ச பிற்பாடு அதன் பலன் என்ன தெரியுமா? போவாஸ் சொல்றாரு, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். அல்லேலூயா. அப்ப அடுத்ததாக நீங்க காரியங்களை பார்க்கும் பொழுது போவாஸ் என்ன பண்றாரு, ரூத்தை திருமணம் செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து ரூத் என்ன பண்றாரு, திருமணம் செய்துக்கிறாரு. அவர்கள் ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கு. அல்லேலூயா. இப்போ இந்த இந்த சம்பவத்தின் மூலமா நாம் ஆவிக்குரிய ஜீவியத்துல எப்படி இருக்க வேண்டும் என்பதை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். என் வாழ்க்கையில கசப்பு இருந்தாலும் சரி, தேவ சபையின் பிள்ளைகள் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும், ஒரு சௌக்கியத்தை அவர்களுக்கு தேடி தர வேண்டும் என்பதுதான் ஊழியக்காரர்களாகிய எங்களுடைய வாஞ்சை. அல்லேலூயா. அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க என்னென்ன வார்த்தைலாம் கர்த்தர் சொல்றாரோ அதை கேட்டு அதை அப்படியே செய்யும் பொழுது, போவாஸ் ரூத்துக்கு ஒரு வார்த்தை சொன்னார்ல, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். அது போல தேவன் உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். அப்பொழுது உன் வாழ்க்கை சுகித்திருக்கும், உனக்கு ஒரு சௌக்கியம் உண்டாகும். அல்லேலூயா.